om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, காலையிலிருந்து உன் அப்பன் முருகன் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றதுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். இத்தனை நாளா எந்த பிரச்சனை உன்னை பாடா படுத்துதுன்னு வருத்தப்பட்டு வேதனையோட காத்துக்கிட்டு இருந்தியோ அதை உனக்கு சரி செய்யும் விதமாகவும் உன் பிரச்சனைகளுக்கு தீர்வை கொடுக்கும் விதமாகவும் தான் இப்போது நான் உன்னை தேடி வந்திருக்கேன். யார்கிட்டையும் சொல்லாம நான் சொல்றதை மட்டும் மனசுல ஆழமா பதிய வச்சுக்கோ. உன்னை சுத்தி எத்தனை பேர் இருந்தாலும் உனக்கு ஒரு கஷ்டம்னோ பிரச்சனையோ வரும்போது எந்த உறவு உனக்காக துடிச்சு உனக்காக கண் கலங்குனாங்களோ அவங்க மட்டும்தான் உன் கூட உண்மையாய் இறுதி வரை இருக்க போறவங்க. அப்படி உனக்கு நல்லது நினைப்பவர்களையும் நல்லது செய்ய நினைப்பவர்களையும் மட்டும் அருகிலேயே வச்சுக்கோ. ஒரு விஷயத்தை பார்த்ததும் உன்னையும் அறியாமல் உன் மனம் சிரிச்சு சந்தோஷப்பட்டா அதைத்தானே நீ எதிர்பார்க்கிறாய் என்பது அர்த்தம். ஆனா எப்போது ஒரு விஷயத்தை பார்க்கும்போது உன் மனசு வருத்தமும் வேதனையும் எரிச்சலும் கோபமும் அடைகிறதோ அதை எப்போதும் ஆயுளுக்கும் நீ திரும்பி கூட பார்க்க வேணாம். அப்படி உனக்கு ஒத்து வராத மனிதர்களையும் அவர்களது செயல்களையும் நீ கண்காணாத விதத்தில் நடந்து கொள் என் தங்கமே. உன்னிடம் அடுத்தவரை பத்தி குறை சொல்லுவாங்க, உன்னை பத்தியும் இன்னொருத்தர்கிட்ட போய் குறை சொல்லுவாங்கன்றதை மறந்துட வேணாம். யார் அடுத்தவரை பற்றி என்ன குறை சொன்னாலும் அதை கேட்டுக்கிட்டு பொறுமையா இருக்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை என் செல்வமே. அவர்களை விட்டு விலகிவிடு. மற்றவங்களால நீ காயப்படும் போது அவர்களை உப்பு காகிதமாக நினைச்சுக்கலாம். ஏன்னா எப்படியும் அந்த உப்பு காகிதம் மறுபடியும் குப்பைக்கு தானே போகும். அதே போல உன்னை கஷ்டப்படுத்தியவர்களும் காயப்படுத்தியவர்களும் குப்பைகளைப் போல ஆவார்கள். ஆனால் அவர்களால் அந்த உப்பு உப்பு காகிதத்தால் தேய்க்கப்பட்ட நீ மிகவும் பளபளப்பா மாறுறது போல செம்மையான வாழ்க்கையை சிறப்பா வாழுவ. உன்னை யார் நிராகரிச்சாலும் அதை நினைச்சு வருத்தப்பட வேணாம். இந்த உலகத்தில் உயர்வான விஷயங்களையும் உன்னதமான மனிதர்களையும் ஏற்கனவே எல்லாரும் நிராகரித்தவர்களாகத்தான் இருந்து வெற்றி பெற்றவர்களாக இருக்கிறார்கள். ஆக மொத்தத்துல உன்னையும் யார் ஒதுக்கி வச்சாலும் நிராகரித்தாலும் நீ கவலை கொள்ள வேண்டாம். உன் அப்பன் முருகன் உன்னை காப்பாற்றி உனக்கு செய்ய வேண்டிய நல்லதையெல்லாம் செய்து முடிப்பேன் என் செல்வமே. நீ என் மேல வச்சிருக்க பக்திக்கு பரிசாக தான் வாழ்நாள் முழுவதும் உனக்கு தகப்பனா இருந்து உனக்கு வழிகத்துணையாக வழிகாட்டியாக எப்பவும் உன் கூடவே இருக்க போறேன். உன் எதிர்பார்ப்புகள் எல்லாமே ஏமாற்றம் தரும் காலகட்டத்தில் நீ வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் முடிஞ்சு போச்சு. இனி உன்னுடைய வாழ்க்கையில உயர்வையும் ஏற்றத்தையும் உன் அப்பன் முருகன் நான் தரப்போறேன். வாழ்க்கை உன்கிட்ட ஏதாவது ஒண்ணு சொல்ல வருதுன்னா நீதானே அதை புரிந்து கொண்டு முட்டி மோதி ஜெயித்து நிற்க வேண்டும். எப்போதும் உன்னுடைய விஷயங்களை நினைச்சு உன்னுடைய வாழ்க்கையை நினைச்சு திணறதை காட்டிலும் அமைதியாக அதை கடந்து போவதுதான் சரியானதாக இருக்கும். அப்பா முருகா, நான் கேட்டது எதுவுமே எனக்கு நடக்கலையே, இனி எதற்கு எது நல்லதோ அதை நீயே நடத்து என உன் வாழ்க்கை என் பொறுப்புல ஒப்படைச்சிட்டு நீ அமைதியா இரு. உனக்கு நடக்க வேண்டிய எல்லாத்தையும் உன் அப்பன் முருகன் நான் பார்த்துக்கிறேன். இனிமே நீ உன்னுடைய வாழ்க்கை பயணத்தை வெற்றிகரமாக வாழும்படி நான் உனக்கு துணையா இருப்பேன். இனி உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக மட்டுமே நடக்கும். தேவையில்லாத மூன்று செயல்களை உன் வாழ்விலிருந்து நீ ஒதுக்கி வச்சிடு. எப்பவுமே நடந்து முடிஞ்ச விஷயங்களையும் கடந்து போன விஷயங்களையும் நினைச்சு சோர்ந்து போக வேணாம். அதே போல உன் வாழ்க்கையும் இன்னொருத்தர் வாழ்க்கையும் ஒப்பிட்டு பார்த்து என் வாழ்க்கை இப்படி இருக்கே, எல்லாமே எனக்கு கஷ்டமா இருக்கேன்னு நினைச்சு துவண்டு போகவும் வேண்டாம். எல்லாருமே எனக்கு பிடிச்ச மாதிரியே நான் மாத்தி அமைப்பேன்னு எல்லாருடைய செயல்களும் உனக்கு சந்தோஷத்தை தரும் விதத்தில் அமைச்சுக்கிறதுக்கு பதிலா எல்லாரையும் சந்தோஷப்படுத்துற மாதிரி நான் நடந்துக்குவேன். நீயாகவே உனக்குள்ள கஷ்டத்தை வரவழைச்சுக்காத. ஏன்னா எல்லாரையும் திருப்திப்படுத்தணும்னு நினைச்சீனா நீதான் நிம்மதியை இழந்து போவாய். எந்த மனிதராலும் எந்த தெய்வத்தாலுமே எல்லா மனிதர்களுடைய மனசையும் ஆக்கிரமிப்பதோ எல்லாரையும் ஒரே மாதிரி சிந்தனை செய்ய வைக்கவோ முடியாத விஷயம். இங்கு யாரையுமே யாராலும் முழுவதுமா திருப்திப்படுத்த முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கோ. அலைகள்ல, அதாவது கடல் அலைகளில் கால்களை நனைக்கும் சுகம் என்பது கப்பலின் கடல் நடுவில் பயணப்படும் போது கிடைப்பதில்லை தானே. அவ்வளோ தண்ணிக்கு நடுவுல கப்பல்ல இருந்தாலும் கூட இருக்கிற சந்தோஷத்தை விட சாதாரணமா கடல்ல ஓரத்துல நின்று கால்களை நனைக்கும் போது மிக சந்தோஷமாகத்தான் இருக்கும். அப்படிதான் உன் வாழ்க்கையில பெருசா நிறைய காசு பணத்தோட சந்தோஷமா நிம்மதியா வாழ்ந்துடலாம் நீ நினைக்கிற. ஆனா சின்ன சின்ன சந்தோஷமா இப்போ உன் குடும்பத்துல இருக்கிற விஷயங்களே உனக்கு நிம்மதியை கொடுக்கக்கூடியதுங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையில பேரின்பங்களை நீ எதிர்பார்க்க வேண்டாம். சின்ன சின்ன சந்தோஷங்களே எனக்கு போதும்னு இருப்பதை கொண்டு திருப்திகரமாக நீ வாழ ஆரம்பிச்சினா பேரின்பத்தையும் பெருமகிழ்ச்சியையும் உனக்கு தரும் விதமாக அந்த பெருங்கடலிலேயே நான் உன்னை பயணிக்க வைப்பேன். ஆம் என் செல்லமே, கடல் அலையின் ஓரத்துல நின்று அலைகள்ல காலை நனைச்சுக்கிட்டு சந்தோஷப்பட ஆரம்பிச்சினா உன்னை அந்த கப்பலுக்குள்ளேயே கூட்டிட்டு போய் சந்தோஷமாக உன் வாழ்க்கை பயணத்தை மாற்ற வேண்டியது உன் அப்பன் முருகன் என்னுடைய பொறுப்பு. என்னை வணங்கக்கூடிய உன் வாழ்க்கையில இருக்கிற ச- சோதனைகள் எல்லாத்தையும் சாதனைகளாக நான் நிச்சயமாக மாத்துவேன். நீ கவலை கொள்ள வேண்டாம் என் செல்வமே. நீ உனக்குன்னு ஒரு கொள்கையை வச்சுக்கிட்டு அதை பிடிப்போடும் விடாமுயற்சியோடும் நேர்மையான வாழ்க்கையோடும் வாழ நினைக்கும் போது உன்னுடைய எல்லா துன்பங்களும் காணாமல் போய்விடும். இந்த முருகப்பெருமா நானும் உன்னுடைய நேர்மைக்காகவும் விடாமுயற்சிக்காகவும் உன்னுடைய சந்தோஷத்துக்குமாகவும் எல்லாத்தையும் நிச்சயம் சிறப்பா செய்வேன். உன் வாழ்க்கையில நீ நிஜமாவே மாறணும்னு நிறைய விஷயங்களை நினைச்சுக்கிட்டு இருக்க. உன் வாழ்க்கையில உண்மையான மாற்றத்தை கொண்டு வர நீ விரும்புறனா முதல்ல உன் மனசுல மாற்றங்களை கொண்டு வா. அதுக்கு பிறகு எல்லாமே தானாக மாறும். நீ இயல்பாக இந்த உலகத்துல பிறக்கும் போது ரொம்ப நல்ல பிள்ளையா பிறந்த. ஆனா உன்னை சுத்தி நடக்கிற விஷயங்களை எல்லாம் பார்த்து நிறைய கெட்ட எண்ணங்களும் கெட்ட விஷயங்களும் உன் மனசை ஆக்கிரமிச்சுக்கிருச்சு. ஆனா இப்போது நீ கண் விழிக்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு. உன் மனசுல நீ உண்மையான நேர்மையான நியாயமான வாழ்க்கையை வாழணும்னு ஒரு புது மாற்றத்தை, நல்ல மாற்றத்தை உனக்குள்ள ஏற்படுத்திக்கிட்டீன்னா இனி செய்ய போறது எல்லாமே, உனக்கு நடக்க போறது எல்லாமே நல்லதாகவே இருக்கும் என் செல்வமே.
ஐயோ, இனிமே நான் என்னதான் செய்ய போறேன், எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டமும் பிரச்சனையும், நான் என்னதான் பாவம் செஞ்சேன்னு நினைச்சுதானே நீ கலங்குகிறாய். இந்த உலகத்துல பிறந்த எல்லா உயிர்களும் அவங்க அவங்க அதற்கு முன்ஜென்மத்தில் செய்த பிறவிகள்ல அவங்க முன்ஜென்ம பிறவிகளில் செய்த கர்ம பலன்களுக்கான தண்டனைகளை அனுபவிச்சுதான் ஆகணும். இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில இருந்த தீய பலன்களும் நீ செய்த கர்மாவிற்கான தண்டனையும் குறைஞ்சு இனி நல்ல பலன்கள் ஒவ்வொன்றாக கிடைக்க போகுது. நீ கவலை கொள்ளவே வேண்டாம் என் செல்லமே. உன் அப்பன் முருகன் உன் பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கொடுத்து உன் துன்பங்கள்ல இருந்து உனக்கு விடுதலை கொடுத்து இனி உன் வாழ்க்கையே மிக அழகாக மாறும்படி நல்ல விஷயங்களையும் நற்பண்புகளையும் நல்ல பலன்களையும் நன்மைகளையும் உனக்கு தருவதற்காக தான் வந்திருக்கேன். உன்னுடைய யோசனைகளும் எண்ணங்களும் செயல்களும் யாருக்கும் எந்த வகையிலும் துன்பம் தருவதாக இல்லாம நீ பார்த்துக்கிட்டினா போதும். உன்னுடைய செயல்களும் பேச்சும் மற்றவர்களுக்கு ஆறுதலாகவும் நன்மையாகவும் இருந்தாலே அதன் மூலமாக உன் வாழ்க்கையை நான் அழகா அமைச்சிருவேன். உன் மனசுல இருக்க சுமையையும் பாரத்தையும் கஷ்டத்தையும் என் பாதத்தில் சமர்ப்பணம் செய்துவிடு என் செல்வமே. தேவையில்லாம கண்டதையும் சிந்திச்சுக்கிட்டே இருக்காத. உன் கவலைகளையெல்லாம் சரி செய்ய உன் அப்பன் முருகன் நான் இருக்கேன். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையை நீ திரும்பி பார்க்கும்போது உனக்கு ஒரு விஷயம் தெரிய வரும். ச்சே, ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கா நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டோம், இதுக்காகவா நம்ம இவ்வளவு கவலைப்பட்டோம்னு நீ நினைச்சு சிரிக்கக்கூடிய வகையில்தான் இனி உனது வருங்காலம் மிக உயர்வானதாக மாறப்போகுது. அப்போ நீ இப்ப நடக்கிற விஷயங்களை யோசிச்சு இதெல்லாம் ஒரு பிரச்சனையான்னு நிச்சயமா நினைச்சு சிரிப்ப. நாளை என்பதை உன் அப்பன் முருகன் என்கிட்ட ஒப்படைச்சிட்டு இன்னையிலிருந்து முடிஞ்ச அளவுக்கு நன்மைகளை நீ செய்தால் போதும். நியாயமா உனக்கு கிடைக்க வேண்டிய எல்லா நன்மைகளையும் எல்லா பலன்களையும் நான் உனக்கு கொடுப்பேன். காயத்திற்கு மருந்தும், அதாவது உன் வாழ்க்கையில இத்தனை நாள் நீ பட்ட கஷ்டங்களுக்கான முடிவும், இத்தனை நாள் நல்லது நடக்கும் என காத்திருந்ததற்காக உனக்கான விருந்தையும் நான் கொடுக்க போறேன். இந்த முருகனின் அருள் எப்போதும் உன்னை வந்து சேரத்தான் போகிறது. காலையிலிருந்தே உனக்காக காத்துக்கிட்டு இருக்க உன் அப்பன் முருகன் இனி உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியா நடக்கும்படி ஆசீர்வதிக்க போறேன். யார் உன்னை நிராகரித்தாலும் நீ கவலை கொள்ள வேண்டாம் என் செல்வமே. ஏன்னா இங்க இருக்க விலை உயர்ந்த பொருட்களை எல்லாராலும் காசு கொடுத்து வாங்க முடியாதுங்கிறது போலதான் உன்னை நிராகரிக்கிறார்கள்.